அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி, பேங்க் லோனில் இருக்குது, அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 1.5 சென்ட்டுக்கும் மேலே கூட உள்ள இடத்துல அமைஞ்சிருக்கு. எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடு முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட்டில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. 1.60 சென்ட் இடத்தோட அளவு, வடக்கு பார்த்தா வாசல் வச்சு அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு 2 BHK வீடு. கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸ், ஹால் வந்து 11க்கு 11, பெட்ரூம் 11க்கு 11, 10க்கு 10 வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோட வந்துடுது. பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 6 சைஸில் கொடுத்துருக்காங்க. EB connection, தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இது மாடிக்கு போகிற வழி. ஃப்ரண்ட்டில் 2 வீலர் நிறுத்துகிற அளவுக்கு இடவசதியும் வந்து இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 18.5 லட்சம் சொல்கிறாங்க. Slightly negotiable. ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.